Skip பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. யாரெல்லாம் யூடியூப்ல நிறைய வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகணும், லைஃப்பில் நிறைய ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறுக்கன் வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். அந்த கிறுக்கங்கிட்ட மட்டும் போயிடாதீங்க.
அதுக்கு தான் how to become successful in social மீடியான்னு ஒரு கோர்ஸே போட்டிருக்கோம்லப்பா.
இந்த வீடியோ வந்து அதை பற்றி கிடையாது. இந்த வீடியோ வந்து ஒரு ஜாலியான வீடியோ. யாருக்கெல்லாம் குக் வித் கோமாளி ஷோ பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த வீடியோவோட முடிவில் நான் கேட்குற கொஸ்டினுக்கு நீங்கள் கரெக்டான ஆன்சர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிவ் அவே கொடுக்க போகிறேன். ஸோ வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
வலி எங்கே இருக்கு? சாரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி பார்க்கலாம்?
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
என்ன பிரியாணிங்க?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணிங்களா? சிக்கன் பிரியாணி என்னென்ன இருக்கும்?
சிக்கன் பிரியாணில சிக்கன் இருக்கும்.
எனக்கு அப்பவே சந்தேகம், இந்த மாதிரி ஆளுகளை நான் நம்ப கூடாது. அங்க பாருங்க.
ஆடு இருக்குமா? ஆடு
ஆடா? அதெல்லாம் இருக்காது.
அப்புறம்
வேற ஒண்ணுமே இருக்கா, சிக்கன் மட்டும் தான் இருக்கும்.
சரி, எப்படி செய்யறது செஞ்சு காட்டுங்க.
இது கொத்தாண்டி ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றணும் மறந்துட்டோமே.
எண்ணெய் ஊற்ற மாட்டீங்களா?
ஆமா.
அப்புறம் என்ன ஊற்றணும்?
எண்ணெய் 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 என்னது?
அடுப்பு பற்ற வைங்க.
எண்ணெய் அடுப்பு பற்ற வச்சாச்சு.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
பிரியாணி கடைசி இல்லையா? இருக்கு. எல்லாம் போட்டு கலக்கிக்கலாம்.
எனக்கு இங்க பாருங்க, எனக்கு லெக் பீஸ் தாங்க வேணும்.
லெக் பீஸா? ஒரு வாரைக்கு லெக் பீஸ் சாப்பிட்ற, அது வரைக்கும் கம்முனு அப்புறம் செஞ்சு தரேன்.
அப்புறம்
நாக்கு துடியா துடிக்குதே.
டேய், ஏன்டா பூனை கருவாடு கலையற மாதிரி அலையற? போடா போடா.
ஏங்க இப்பவே எனக்கு பசிக்குதுங்க.
எல்லாம் பிரியாணி செஞ்சிருக்காங்களா?
எனக்கு பிரியாணி பிடிக்காதுங்களே.
என்ன பிடிக்கும் அப்புறம்?
எனக்கு சில்லி சிக்கன், பெப்பர் சிக்கன், அப்புறம் மஞ்சூரியன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுல எல்லாமே பிடிக்குமா?
ஆமா.
சரி, எல்லாமே செஞ்சு தானே, போய் சாப்பிடலாம், உட்காரு சாப்பிடலாம்.
அக்கா அக்கா சீக்கிரம் வாக்கா, சீக்கிரம் வந்து சோத்த போடு.
ஏன்டா நச்சரிச்சிட்டு இருக்க?
பசிக்குதுல்லக்கா.
என்னங்க இப்படி கலக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, சிக்கன் தானே, அதான் கலக்கிட்டு இருக்கேன்.
வெந்துருச்சுங்களா?
வெந்துச்சு வந்துச்சு.
மத்தியானம் என்ன செய்வீங்க நாளைக்கு?
மதியானம் சிக்கன் செய்ய போறோம்.
என்னங்க எல்லாமே சிக்கன் சிக்கன் கேக்குறீங்க?
அதுதான் நம்ம பூரி செய்யறோம்னா சிக்கன் தான், பூரி செய்யறோம்னா சிக்கன் தான். அதனால பூரி சிக்கனும் போட்டேன்.
ஓ, பூரி செஞ்சு அதுக்கு சைடிஷ் சிக்கனா?
ஆமா ஆமா.
Okay okay okay.
சொல்லும் போது எனக்கு நம்பணுங்குதே, நீ நாளைக்கே சுட்டு தரணும்.
எங்க இங்க பாருங்க.
இறக்கி விட்டாச்சு. வாங்க பிளேட்ல, பிளேட்டு கழுவணுமே. பிளேட்.
ஐயோ, இருங்க, இருங்க, இருங்க.
உட்காருங்க, உட்காருங்க. எங்க போறீங்க?
அதுதான் அங்க கண்ணு.
ஏன் உட்காருங்க. ஒரு செப்புக்கு பொறுமை இல்லைங்க உங்களுக்கு. உட்காருங்க, உட்காருங்க. ஒயரெல்லாம் பிச்சு வர மாட்டேங்குது. ஓயா மைக்கு போயிரும் போலுக்கு.
மாடியோ ஒன்றும் இல்லை.
ஏய், உங்க தம்பி எங்கங்க?
தம்பிக்கு தூங்கிட்டு இருக்கான்.
தூங்குறாங்களா?
ஆ
என்னங்க நீங்க பையனை தூங்க வச்சுட்டு இங்க வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
தம்பிக்கு என்ன பிடிக்கும்?
பிரியாணி தான் பிடிக்கும் மாமா.
என்ன குடும்பமே பிரியாணியே தான் பிடிக்குமா? சாப்பாடே சாப்பிட மாட்டீங்களா? இல்லை பிரியாணியே தான் சாப்பிடுவீங்களா?
ஆமா அப்படி.
என்ன சிரிப்புங்க அது?
ஆமா.
இங்க இங்க பார்த்து அப்படியே சிரிச்சு காட்டுங்க.
பிளேட்ல போட்டுடலாம்.
அதுக்குள்ள வெந்துருச்சுங்களா?
வெந்துச்சு நல்லா.
எங்க
வந்து டேஸ்ட் பாருங்க.
Bloody sweet.
இன்னொரு டைம் டேஸ்ட் பண்ணுங்க.
இன்னும் டைம் பண்ண முடியுது.
பண்ணுங்க.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு.
உப்பெல்லாம் கரெக்டாக தான் போட்டுக்கிறேன். இப்போ சாப்பாடு உட்கார சாப்பிடலாம்.
சோப்பறையா?
ஆமாம்.
என்னங்க, எனக்கு நான் கீழே தான் உட்காருவேன்.
சரி, கீழே போய் உட்காரு போ.
மேடம்
இப்படிப்பட்ட அருமையான சாப்பாடு அந்த சுப்பிரமணிய பயலுக்கு கொடுத்து வைக்கலையே.
சுப்பிரமணியம் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
கீழே தாங்க உட்காந்துட்டு இருக்கிறேன். என் நிலைமை பார்த்தீங்களா?
இந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்ட முடியாது.
இந்த தம்பி வந்துட்டா, தம்பிக்கு சாப்பாடு விட்டுங்க. அழுத்தே இருக்கிறான் பாருங்க, ட்ரெஸ்ஸும் கூட போடல.
ரசம் பிள்ளைய. சரி உட்காந்து சாப்பிடலாம்.
என்னங்க தம்பி என்ன ஜட்டி போடாம உட்காந்துருக்கிறான்?
தம்பி நல்லா செய்.
ஏய் தம்பி, தம்பி பேரன்றா?
அவன் சொல்ல மாட்டான்.
ஏன்
மரியாதை இல்லாத இடத்துல நம்ம என்னடா வேலை, வாடா போலாம்.
பாய் சொல்றதுக்கே விட மாட்டான்.
பாய் சொல்ல மாட்டானா?
ஆமா, பாயும் சொல்ல மாட்டான், ஒண்ணுமே சொல்ல மாட்டான், பாயும் சொல்ல மாட்டான்.
ஸ்கூலுக்கு போறானா?
இப்பெல்லாம் போகவே இல்லை.
நீங்க போறீங்களா ஸ்கூலுக்கு?
நான் நாளா போனா அவளும் போக மாட்டான். இல்லாம
அப்ப பிள்ளை டாக்டர் ஆகாண்டாமா, போலீஸ் ஆகாண்டாமா?
நீயும் போக மாட்டீங்களா? ஏங்க நீங்க போறது இல்லையா?
நான் போல.
அப்புறம் எப்படிங்க சிக்கன் பிரியாணியில செய்றீங்க?
சிக்கன் பிரியாணியா? அதனாலதான் ஒரு பவுல மாட்டிக்கிறேன். இன்னுமே உங்களுக்கு
நீங்க ஜாமான்லாம் ஒன்றைங்க, வெறும் குக்கரு கேஸ் ஸ்டவ் மட்டும் தான் இருக்குது.
இதோ இங்கே இங்கே இங்கே
நிறைய ஜாமான் இருக்குது.
எல்லாம் எல்லாம் நீட்டான், எல்லாம் நீட்டான்.
நிறைய ஜாமான் தான் உனக்கு பரவாயில்ல. எந்தாடி தங்கம் அவனுக்கு
ஏ தங்கம்,
அவனுக்கு தங்க தங்கம்
அவன் பாரு வாயே திறக்க மாட்டேங்கிறான்.
வாய தாக்குதுன்னா இது என்னது?
நீங்க சாப்பிட்டா பிரியாணி நல்லாவே இல்லையாம்மா சொல்றேன் பாருங்க.
பிரியாணி நல்லாவே இல்லை.
நல்லா இல்லையா? அப்ப வாய் மூடிட்டே இரு.
வாயில மூட முடியாது. விடுங்க விடுங்க விடுங்க.
அவ்வளோ தங்கம்.
என்ன தங்கம்?
நீ தான் தங்கம்.
சிக்கன் பீஸ் தான் வேணும்.
சிக்கன் பீஸா? அப்பதான் தர முதல்ல சாப்பிடு.
இப்பவே வேணும்.
இப்பவையா? ஒரு வாரத்துக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடுறியா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுக்குறியா?
மட்டன் பிரியாணி செஞ்சு தர முடியாது.
ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு.
எனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும்.
ஆ, செஞ்சு தரேன்.
அந்த பாப்பு மட்டன் பிரியாணி தான் பிடிக்குமாமா?
மட்டன் பிரியாணியா? அதனால தான் உனக்கு செஞ்சுக்கிறேன். அது
இந்த பிரியாணி நல்லாவே இல்லை.
இந்த பிரியாணி நல்லா தான் இருக்கு பைத்தியம்.
உனக்கு பைத்தியம் கிட்டியம் பிடிச்சி போச்சா? யாரு பைத்தியம் சொல்ற?
ஏய், யாரு பைத்தியம் சொல்ற? தம்பி சொன்னியா அப்பா சொன்னியா?
உன்னையா.
என்னையவா? தம்பி தான் இத்தனை நேரம் பேசிட்டு இருந்தான்.
இத்தனை நேரம் தான் பேசிட்டு தான்.
ஆமா.
தங்கம், தம்பிக்கு மீன் வேணும், மீன் பொரிச்சு கொடு. எப்படி செய்யறது மீன் செஞ்சு
மீன் போய் குளத்தில் பிடிக்கணும். நீ என்ன?
குளத்துல தான் பிடிப்பாங்க.
சாப்பிட்டு ஆட்டத ஆட்டத.
மடியில எடுக்க வச்சு ஊட்டு. மடியில குறைச்சு.
அவெல்லாம் கீழே உட்காந்து சாப்பிடுவான். அப்ப சாப்பிடவே மாட்டான்னு நினைக்கிறேன்.
வெள்ளையத்தேவா பலே, நான் கடும் கோபக்காரங்கிற தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஓர கட்ட பத்தியா நீ பொழைச்சுக்கிருவ.
சரி, தண்ணி குடி, தண்ணி குடி, விட்டுதாமா.
தண்ணியா? எங்க பால் புட்டி? இந்த டம்ளர்ல பால் புட்டி, இந்த டம்ளர்ல தண்ணி ஊத்தலாம்.
அம்மா, இது எங்க பார்த்து போற நீங்க சாப்பாடு செய்யறதுக்கு? யூடியூப்லயா?
குளிச்சிட்டாளா? ஃபர்ஸ்ட்ல.
ஏதோ இது எங்க பார்த்து போற நீங்க சாப்பாடு செய்யறதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா?
நானே செய்ய பழகிட்டேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அது எப்படி நீங்களே செஞ்சு வளர்றீங்க? உருட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்குதுங்க வேதவர்ணா. வேதவர்ணா, வேதவர்ணா, உருட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. அளவை உருட்டணுங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தாத்தா.
ஓகே, வெறும் தண்ணி மட்டும் தான், பிரியாணியே இல்லை. சரி, ஃபர்ஸ்ட்ல நம்ம குளத்துல போய் மீன் பிடிக்கலாம்.
குளத்துல
என்ன, எத்தனை மீன்? ஆமா, 5 மீன்.
ஏ, டால்பின் மீன் இருக்கா?
டால்ஃபினா?
ஆ.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஐயோ, கை கை கடிச்சிருமில்ல. அதனால இந்த குட்டி மீன்.
எனக்கு டால்பின் மீன் தான் வேணும். அதுதான் நான் விரும்பி சாப்பிடுவேன்.
குட்டி மீன்.
ஆஹா, குட்டி மீன் தான் வேண்டாம், எனக்கு டால்பின் மீன் தான் வேணும்.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி போடுவது?
ஹலோ, எனக்கு டால்பின் மீன் தான் வேணும்.
இங்க இங்க தண்ணி எப்படி நீ போகுதுன்னு. ஏ, அழகா நீட்டு போகுது.
ஏய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
ஒரு உளுத்தல ஃபுல்லாக நாச்சு தானே பரவாயில்ல.
சரி, மீன் எப்போ செஞ்சு தருவீங்க?
மீனை எப்போதான் கலக்கிட்டு இருக்கேன்.
சரி, எப்படி செய்யணும்?
மீன் வந்து ஒரு பவுல மாட்டி மிக்கி சாலை போட்டலாம்.
ஆ சரி, எப்படி செய்யணும்? சரி, சொல்லிக் கொடுங்க.
அரைச்சி சாப்பிடல பரவாயில்ல.
அரைச்சா மீனவா?
ஆமா ஆமா,
மிக்சியில் போட்டு அரைச்சா போவீங்களா?
மிக்கில போட்டு அரைச்சி தான் சாப்பிடணும் பாரு, அரைக்கவே இல்லை.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
மிளகாய் பதில போடணும், இன்னும் கொஞ்சம் மிளகாய் பொடி.
மீன்ல முள்ளே இருக்காதாம்மா?
மீன் முன்னே இருக்காதா?
ஆ,
தம்பி முன்னே இருக்காதுலாம் பயப்பட மாட்டா.
நீ பயப்படுவியா?
பிச்சு பிச்சு போட்டா அவளே எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க.
என்னதாயி?
அப்படியா? தம்பி பேர் என்ன?
தம்பி பேர் மொத்த தம்பி.
அவனு திரும்பி காட்டுக்கிறான், இங்க பார்க்கவே மாட்டேங்கிறான்.
திரும்பியா அது உடனே மாட்டிட்டு இருக்க மாதிரி.
சரி, இந்த பக்கம் எடுத்து வை.
இந்த பக்கம்.
தம்பியே இந்த பக்கம் எடுத்து வை.
ஆ ஆ இப்போ தெரியுதா?
ஆ ஆ, இப்பதான் நல்லா தெரியுது அப்பாவுக்கு. அப்பாவுக்கு கண்ணே தெரியுது இல்லை வர வர.
ஐயோ, 6 மணிக்கு மேல கண்ணு தெரிய மாட்டேங்குதே. மாலக்கண் நோய் வந்துருச்சே. எத்தனை நாளைக்கு தான் நான் ஊரை சமாளிப்பேன்?
ம், கிட்ட கொண்டு போய் வச்சதேன். என்ன இங்கே வச்சதேன்? ஆ, இங்கே தானே உட்காந்துக்கிற, இங்கே தானே இங்கே உட்கால, அதனால இங்கே உட்காந்து.
ஆமா ஆமா. சரி, உனக்கு யார் பிடிக்கும்?
தம்பி தான் இருக்கும்.
அப்பா பிடிக்காதா?
ஆ,
ஆ,
மீன் போட்டாச்சு இல்லை, வாங்க.
சரி, அப்பா பிடிக்கும் பிடிக்காதா?
பிடிக்கும் பிடிக்கும்.
கோமதி அம்மாவை?
கோமே அம்மாவும் பிடிக்கும், உன்னையும் பிடிக்கும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பாட்டி யார் பாட்டு பிடிக்கும்? ஓ, மிக்சி. அது எங்க இங்கே இன்னொரு டைம் இன்னொரு டைம்.
அம்மியில உட்காந்து அரைச்சா என்னப்ப?
அம்மி அம்மி இல்லையே.
அம்மி இல்லையே, அது என்னது இப்ப நான் வாங்கி வச்சுட்டு போனது? ஏன் அம்மியில அரைக்க சொல்லி கொடுக்கலையா உங்க மம்மி?
அம்மியில அரைக்கணும்.
இங்கே என்ன டைம்? என்னங்க அது
மிக்கி அரைச்சாச்சு, வாங்க ஒரு பவுல மாட்டிடலாம்.
மிக்சி? அது ஏ நல்லாவே அரைக்கிறீங்க. இன்னொரு டைம் அரைச்சு காட்டுங்க.
இது கொஞ்சம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டுக்கலாம்.
ஏங்க கொஞ்சம் அரைங்க பார்க்கலாம்.
இருங்க இருங்க, மஞ்சள் பொடியெல்லாம் போடலாம். இன்னும் கொஞ்சம் வட்டமாக ஒரு மீன் இருக்கு, அதே போய் தின்னதன்றா. சரி,
இது என்ன கடல் மீனா குளத்து மீனாங்க?
அது வந்து ஸ்டார் மீன்.
ஸ்டார் மீனா?
ஆமாம்.
வானத்துல தான் இருக்குமா?
ஆ,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வானத்துல தான் இருக்குமா?
குளத்துல நீந்தி தின்னுச்சு.
ஆ
அப்படியே அழுகாம போய் புடிச்சிட்டு கையை கட்டி வச்சிச்சு.
ஆ. கையை கச்சி வச்சுச்சோ?
ஆமா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஐயோ.
ஆனா டப்புன்னு குளத்தை போட்டு புடிச்சு கையில இழுத்தி பிடிச்சி வந்துட்டேன்.
ஆ ஆ அட உக்கா சிங்கம்.
அப்ப கயிறெல்லாம் கழட்டி போல மட்டும் அழகண்டி போகுது.
ஆ ஆடா சூப்பரா நீந்தி போச்சா?
இங்க போய் இங்க தான் மீன் நீட்டு டால்ஃபின் மீன் குளத்துல உய்யு உய்யு உய்யுன்னு சத்தம் கேட்குது.
டால்பின் மீன். ஆ
அதான் பார்த்தா டால்ஃபிங்க.
அட உக்கா உக்கா.
ஃபர்ஸ்ட்ல குளத்துல மீன் பிடிச்சா செம்மையா இருக்கும்.
செம்மையா இருக்குமா?
ஆனால் நான் இந்த பேக்கெட் எடுத்துட்டு வந்துக்கிறேன். இது என்னன்னு தெரியுமா?
அப்படியா?
மீன் போட்டு போட்டு இதெல்லாம் கலக்குட்டா மீன் வந்து டப்புன்னு பேப்பர் கடிச்சிருமாம்மா அப்படின்ட்டு இது மேலே ஏறிடும்.
ம். உச்சுச்சோ.
எப்படி ஏறிடும் பார்க்கலாம்.
ஒரே
ஏறிடு ஏறிடு ஏறிடு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
சாப்பிட பைத்தியங்கிற மாதிரி என்ன சொல்லிட்டு இருக்க?
யாரும்மா பைத்தியக்கார?
நீடா.
நானா?
ஆமா.
ஏய் என்னடா அப்பா பைத்தியக்காரங்கிற, அவன் என்ன அந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்கிறான்?
அந்த பக்கம் வர நீ சரி உன் பிள்ளை அடிச்சுக்கோ.
டேய் என்னடா கண்ணெல்லாம் இப்படி இருக்குது?
கண்ணுல ஐலைனர் போட்டு அசிங்கமாயிட்டா.
யார் ஐலைனர் போட்டது?
நான் தான் தீபத்துக்கு ஐலைனர் போட்டுட்டு அவ காய்ச்சி விட்டா.
ஆ அழிச்சு விட்டானா?
ஆமா.
ஏண்டா கீனா பூனா?
டைனோசர் பிரியாணிலாம் செஞ்சு தரா, கொஞ்சம் முடியாது.
ஆஹா,
என்னது டைனோசர் பிரியாணியா?
ஆமா.
ஏய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ ரொம்ப பிடிக்கும் தான் கடிச்சு வச்சணும்.
ஐயோ கடிக்கலாம் கடிக்காது.
ஏ இது
ஏன் என்ன பண்றீங்க?
பூச்சி இருக்குது.
என்னங்க பூச்சியெல்லாம் போட்டு சமைக்கிறீங்க?
பூச்சியெல்லாம் போட்டா அவ்வளோதான்.
என்ன ஆகும் பூச்சி போட்டு சமைச்சா?
பூச்சி போட்டு சாப்பிட்டா டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்டா இருக்குமா பூச்சி போட்டு சாப்பிட்டாவா? தவக்காய் போட்டு சமைக்கலாமா? கரப்பாம்பூச்சி தவக்காய் எல்லாம் போட்டு.
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆ
என்னன்னா கற்பாம்பூச்சி வயிற்றுல ஏறிடணும்.
ஆ
அப்போ வயிற்று பூச்சி கடிச்சிடும்.
இல்லை வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா கடிக்காதுல்ல, செத்து போயிரும்ல.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
செத்து போயிடும். ஆமா,
ஆ அப்புறம் ஒன்றும் பண்ணாதுல்ல, டேஸ்ட்டாக இருக்குமா கரப்பாம்பூச்சி?
டேஸ்டா இருக்காது.
அப்புறம்
ஜின்னில் இருக்கும் கற்பாம்பூச்சி.
ஏ
அதுக்கப்புறமா பிளேட் எடுத்து போடலாம். தம்பி சாப்பிட்டே முடிச்சுட்டான்.
சாப்பிட்டே வச்சிட்டா. டேய் கிறுக்கா சாப்பிட்றா, உனக்கு தான் சாப்பாடு செஞ்சு வச்சுக்க போகிறா.
ஏய் தம்பி இன்னும் சாப்பாடு செய்யல, அதுக்குள்ளே என்ன ஒரு அவசரம்?
என்ன இது?
ஏய் யார் அவசரப்பா? டேய் அவசரப்படுறியாடா குட்டி பையா? அவசரப்படுறியா? அவசரப்படக்கூடாது. என்ன மண்டையில் இரும்போது டைம். என்ன ஜட்டி போடாமல் கண்டுக்கிற? உச்சா போயிட்டு நாட்டுக்குது. ஏய் இங்கே பாரு, உச்சா போயிட்டு நாட்டுக்குது, தண்ணியெல்லாம் சிந்தி கிடக்குது. நீ யாடா உச்சா போனா? நீ உச்சா போன? ஐயோ
தடுக்கிட்டு விழுந்தியா? அதான் நான் உட்காந்துன்னு சொன்னேன். கிட்ட போ. இது டைனோசர் பிரியாணி ரெடி.
டைனோசர் பிரியாணி ரெடியா?
ஆமா.
எங்கே?
இது அக்கா சீரை, இது போல மாட்டிக்கலாம்.
பவுல மாத்திட்டே இருக்கிற நீ.
அப்பதான் சாப்பிட முடியும். இதே ஊட்டிடுறேன். ஆ கம்மி ஆ கம்மி கிட்ட வா. ஆ கம்மி ஆ கம்மி ஆ கம்மி ஆ கம்மி தந்தோம்.
ஓகே சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. என்ன லெக் பீஸ் கிடைச்சா ஒன்று சூப்பராக இருந்திருக்கு டைனோசர் லெக் பீஸ்.
டைனோசர் டேஸ்டியா இருக்கும் போல இருக்கு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
தங்கம் உனக்கெல்லாம் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட்ல சாப்பிட முடியும். அக்கா உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன். அவன்க்கா வாங்கிக்கோ.
அவன் வாய் பூரா சொத்த பல்ல தெரியுமா?
ஒய்ஃப்ல சுத்த பண்ண பக்கத்துல தூங்க.
டேய்
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவன் வாய் பூரா சொத்த பல்லு, பல்லே விளக்குறது இல்லை டெய்லியும்.
ஏன்
பல்லு விளக்குறியா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு 6 மாசமா.
சரி குளிக்கவே தம்பி வேற எல்லாம் வாயெல்லாம் வட வடன்னு அசிங்கமாக்கிட்டான்.
ட்ரெஸ் வச்சு பேஸ்ட் வச்சு ஈ ஆ அப்படின்ட்டு பேஸ்ட் பண்ணிடுவா.
இந்த வீடியோவை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நம்மகிட்ட இருந்து என்னென்ன விஷயங்களை அப்சர்வ் பண்ணி அதை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்படியே நான் வந்து எனக்கு ஒரு 32 வயசு ஆகுதுன்னா இந்த 32 வயசுக்கு உண்டான மெச்சூரிட்டி வந்து அந்த குழந்தைகிட்ட இருக்குது. கவனமாக பேசுகிறாங்க, ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்கிறதெல்லாம் நோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயமும் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தா ஒரு 3-3.5 வயசு தான் ஆகுது. ஆனால் அவங்க வந்து மெச்சூரிட்டி லெவல் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களையும் ரொம்ப அப்சர்வ் பண்ணி இப்போ அவங்க வந்து பேசுகிறாங்க. இன்னும் வந்து நம்ம பாப்பாவை வந்து ஸ்கூலில் சேர்த்தவே இல்லை. ஸ்கூலில் சேர்த்தாமே வீட்டில் இருக்கிற நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை வச்சு அப்சர்வ் பண்ணி நல்லா சூப்பராக பேசுகிறாங்க. நம்மளை பார்த்து தான் குழந்தைங்க வளர்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். அதில் 50% வந்து தான் நம்மளை பார்த்து வளர்கிறாங்க. மீதி 50% வந்து யூடியூப்பை பார்த்து தான் வளர்கிறாங்க. யூடியூப்பை பார்த்து வளர்ந்தனால தான் பாப்பா இந்த அளவுக்கு பேசுது, இந்த அளவுக்கு சமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இது போட்டுக்கலாம் அதை போட்டுக்கலாம், சிக்கன் பிரியாணி செய்யலாம், மட்டன் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாம் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. யூடியூப்பை பார்த்து தான் குழந்தைங்க வளர்கிறாங்க. அதனால் யூடியூப்பில் இருக்கிற நல்ல நல்ல சேனல்ஸை வந்து குழந்தைகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க பார்க்கட்டும், அவங்க பிரெயினோட பவர் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும் தோணுச்சு சொன்னேன்.
கேள்விக்கான நேரம் வந்துடுச்சு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாப்பாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்ததுன்ட்டு மறக்காமல் ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது எனக்கு என்ன கேள்வினா, பாப்பா வந்து இப்போ ப்ரீகேஜி சேர்த்தலான்னு சொல்லிட்டு ஒரு 4-5 ஸ்கூலில் வந்து நான் ஸ்டடி பண்ணேன். கூப்பிட்டு இன்ஃபர்மேஷனில் கேதர் பண்ணேன். ஃபீஸ் எவ்வளோ, ஸ்ட்ரக்சர் எவ்வளோ, பஸ் ஃபீஸ் எவ்வளோ, அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், என்னென்ன சொல்லித்தராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட 4-5 ஸ்கூலில் வந்து ஃபீஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா 40,000ங்கிறாங்க, 50,000ங்கிறாங்க, 75,000ங்கிறாங்க, 1 லட்சங்கிறாங்க, 1,20,000ங்கிறாங்க. எனக்கே தலை சுற்றிருச்சு. ப்ரீகேஜிக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறது சரியா தப்பா, இல்லை இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விடலாமா, இல்லை ஸ்ட்ரைட்டாக எல்கேஜியில் கொண்டு விட்டுடலாமா அப்படிங்கிற டவுட் எனக்கு மட்டும் இல்லை, நம்ம சர்க்கிளில் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேபிக்கு தான் இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் கம்பல்சரி வரும். எனக்கும் அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஏன்னா யூடியூப்பில் கேட்டால் நிறைய பேர் வந்து நிறைய தாய்மார்களாக இருக்கட்டும் அப்பா அம்மார்களாக இருக்கட்டும் எல்லாருமே கரெக்டாக ஆஜராகி கமெண்ட்டில் சொல்லிடுவீங்க. அதனால் ப்ரீகேஜி இவ்வளோ காஸ்ட்லியாக ஜாயின் பண்ண வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக நம்மளை புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கிவ் அவே கொடுப்போம். நம்மளால் முடிஞ்ச கிவ் அவே கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லுங்கள். பார்ட் 2 வந்து பாப்பா வச்சு பண்ணலாம். பாப்பா பயங்கரமாக மேக்கப் போடுறதுல எக்ஸ்பர்ட்டு, அதனால் பார்ட் 2வும் பண்ணிவிடுவோம். வழக்கம் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் குயிக்காக உங்கள் ஹோம் பேஜை தேடி வரும். நன்றி, வணக்கம். லைக் ஒன்றாகலையே, ஓவராக தான் போயிட்டோமோ.